நாங்க சும்மா இருக்கிற ஆட்களையும் எங்களை தூண்டி விடுற நீ தான். அப்ப எப்படி அருவாளா எடுக்க சொல்றவங்களுக்கு நீ தேவையில்லாத பிரச்சனையை உண்டு பண்ணிக்கிற தமிழக அரசாங்கம் இதை வந்து விட்டு வைக்க கூடாது. உங்க அப்பா எப்படி 2006 2007 உசிலம்பட்டியில இந்த தேவமார் தான் காப்பாத்தி விட்டான். எழுமலைக்கு வர்றப்ப கலவரத்தை தூண்டு இந்த கிருஷ்ணசாமி அவர்கள் கலவரத்தை தூண்டு வராதன்னு சொல்லு காவல்துறை மீண்டும் நீ உள்ள வர்ற வந்து கலவரமாச்சு. அந்த உன்னைய உசிலம்பட்டி எழுமலை பகுதியில காப்பாத்துது யார்? தேவமார் தான். நல்லா புரிஞ்சுக்கணும் தம்பி. தம்பி உங்க அப்பாட்ட போய் கேளு, யாரா காப்பாத்துன்னு போய் கேளு. முட்டாள் மாதிரி பேசிக்கிட்டு நீ எதுவுமே தெரியாம அரசியல்ல இந்த ஒட்டுமொத்த சமுதாயத்தை இழிவுபடுத்திக்கிட்டு குற்றப்பரம்பா அது இதுன்னு தேவையில்லாத வார்த்தையை பேசுற. குற்றப்பரம்பரை என்னடா போய் படிச்சுட்டு வா தம்பி. பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து இந்த மக்கள் இந்த நாட்டுக்கு சுதந்திரம் கிடைக்க வேண்டும் போராடிய மக்கள் தான் நீ சொல்ற குற்றப்பரம்பன்றவர். அந்த மக்கள் வந்து வெள்ளையனை எதிர்த்து போரிட்டார்கள். எங்களுடைய போரை தாக்கு பிடிக்காமல் அவர்களாக ஒரு குற்றப்பரம்பரை என்று சொல்லி எங்களை அடக்க வேண்டும் ஒடுக்க வேண்டும் என்று போட்டதே அந்த குற்றப்பரம்பரை சட்டம். தேவையில்லாத நீ வார்த்தை சொல்லி அதுக்கு ஒரு விமர்சனம் பண்ற. அருவாள் எடுப்போம்ன்ற, எங்க எடுக்க போற? வா எடுத்துக்கு வா. எங்க தம்பி வார நீ அருவாள் எடுத்துக்கிட்டு? தேவையில்லாத இளைஞர்களை உங்க அப்பா எப்படி அந்த சமுதாய மக்கள் இன்னைக்கு எல்லா சமுதாய மக்களும் ஒன்னா அவங்களுக்கு அமைதியா வாழ்ற இடத்துல நீ ஊகிக்கிட்டு அருவாள் எடுத்தா உங்க அருவாள் எடுத்தா நாங்களே எடுப்போம் நீயா தான் தூண்டிக்கிட்ட தம்பி. இந்த பேச்சை விட்டுணும் நீ முத.